அவ்விளையாட்டில் பாண்டுவும் விதுரனும் ஒரு வெட்சத்தின் உச்சியை எட்டுவார்கள். இருவரும் நம்பிக்கையோடு தமையனை உரத்த குரலில் அழைத்து மண்ணில் குதிப்பார்கள். ருத்ராஷ்டிரனும் விரைந்து சென்று அவர்களை தாங்கி பிடிப்பான். நிலத்தில் அவர்கள் வீழ்ந்ததே இல்லை. இக்காட்சி கண்டு அதிர்ந்த நான் மூவரையும் அழைத்து நிறுத்துங்கள் என்றேன். பிறகு பாண்டுவை எம் அருகே அழைத்து, பாண்டு, இதென்ன விபரீத விளையாட்டு மகனே? தவறுதலாக நிலத்தில் விழுந்தால் உயிர் பிரியும் என்றேன். அப்போது பாண்டு சிரித்த முகத்தோடு, பிதாமகரே, நிலத்தில் நிற்பது எம் தமையனாவார், நிலை குலைய விடமாட்டார் என்றான். மேலும் பாண்டுவிடத்தில், உனது தமையன் திருதராஷ்டிரன் உன்னுடைய ஒலியை கேட்கும் திறன் பெற்றவன், ஆனால் உன்னை கண்ணார காணும் திறனற்றவன் என்றேன். அதற்கு பாண்டு என்னிடத்தில், பிதாமகரே, என் அருமை தமையனுக்கு தம் தம்பிகளான எம்மை காண நித்திரை தேவையில்லை. எம் மீது அவர் கொண்ட சிநேகமே அவருக்கு 1000 விழிகளை தரும் என்றான்.